இன்னும் எனக்கு தூக்கம் வரல. ஆனா நீங்க மட்டும் நிம்மதியா தூங்கிட்டு இருக்கீங்க. உங்க வீட்டு வாரிசு சுமந்துட்டு இருக்கிறேன்னா வசதியே இல்லாத வீட்டுல இருக்கேன். அந்த கவலை கொஞ்சமாவது உங்களுக்கு இருக்கா?
அது அப்படி இல்ல அஞ்சலி, ஜோசியர் தான் உன்னை இந்த வீட்டுல இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டாருல.
நிறுத்துங்க. ஜோசியர் சொன்னாரா இல்ல நீங்க சொல்ல வச்சீங்களா? யார்கிட்ட கதை விடுறீங்க? அந்த இலக்கியாவை வச்சுக்கிட்டு என்ன சதி பண்ணி என்ன அந்த வீட்டை விட்டு துரத்திட்டீங்கல்ல?
இல்லம்மா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஏத்த இலக்கியா யாரு? நம்ம குடும்பத்துக்கும் அவளுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க, நான், மாமா, கார்த்திக், ஐஸ்வர்யா, பைரவி ஆண்டி, நம்ம எல்லாரும் சொந்தம், ரத்த பந்தம். நமக்கும் அந்த கௌதம் இலக்கியாவுக்கும் என்ன உறவு? அந்த கௌதம் எவ்வளோ பெத்து ஆசிரமத்துல போட்டுட்டு போன அன்ன காவடி. இலக்கியா அந்த அன்ன காவடி புடிச்சு தொங்கிட்டு இருக்கிற சின்ன காவடி. அவங்களுக்காக உங்க புள்ளைய கட்டிட்டு வந்த என்ன விரட்டுறீங்களா? எங்கேயோ தெருவுல கிடந்தவங்க எல்லாம் நம்ம